இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, டைட்டானிக் கப்பல் உலக பிரசித்தி பெற்ற கப்பல். அதை வடிவமைத்த பொறியியலாளர்கள் இந்த உலகத்திலே எல்லா சிறப்பம்சங்களையும் கொண்ட சொகுசாக நல்ல பயணிகள் எல்லாரும் சிரமமின்றி பயணிக்கக்கூடிய விதத்திலே உலகத்திலே தலை சிறந்த கப்பலாக உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உருவாக்கினார்கள். உருவாக்கிய உடனே அந்த கப்பலினுடைய பக்கவாட்டு சுவரிலே அவர்கள் எழுதியிருந்தார்கள், யாராலும் எந்த சக்தியாலும் இந்த கப்பலை மூழ்கடிக்க முடியாது, இயேசுவால் கூட. யாராலும் எந்த சக்தியாலும் இந்த கப்பலை மூழ்கடிக்க முடியாது, இயேசுவால் கூட. அப்ப பாருங்க, அவங்களுக்கு ஒரு பெருமிதம், ஒரு ஆணவம், என்ன நாங்க சாதிச்சு காட்டிட்டோம் பெரிய உலக கப்பலை அப்படின்ட்டு. இயேசுவை அவர்கள் ஒதுக்கி வைத்தார்கள், வேண்டாம் அப்படின்ட்டு. நாங்க எங்க கண்டுபிடிப்பு தான், அறிவியல் தான் உயர்ந்தது. கப்பல் பயணம் ஆரம்பிக்கிறது. அட்லாண்டிக் பெருங்கடலிலே பனிப்பாறையிலே மோதி கடைசியில எல்லாருமே இறந்தார்கள். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அன்புக்குரியவர்களே, இந்த பாஸ்கா காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு வழிபாட்டிலே இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு நற்செய்தியிலே சொல்கிறார், நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். என்னோடு இணைந்திருந்தால் நீங்கள் கனி தர முடியும், என்னை விட்டு பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ முதலிலே சொல்லப்பட்ட இந்த நிகழ்வு, இயேசுவை ஆண்டவரை பிரிந்து மனுஷரால் எல்லாம் செய்ய முடியும் என்று நினைத்து பார்த்தார்கள். ஆனால் அது கடைசியிலே ஆபத்திலே வந்து முடிந்தது. அப்போ இயேசுவோடு இணைந்தால்தான் நடக்கும். இப்பொழுது அடுத்த ஒரு நிகழ்ச்சி சொல்ல போகிறேன் பாருங்கள். இயேசுவோடு இணைந்து இருக்கும் பொழுது என்ன காரியம் நடக்கிறது என்று. வியட்நாம் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு வரை நடைபெற்றது. அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டர், போர் ஹெலிகாப்டர், அதற்கு மேலே சுழலும் இறக்கைகள் இருக்கும். அப்படிதானே? ஹெலிகாப்டர் நீங்க பார்த்திருப்பீங்க, வானூர்தி, அதுல பெரிய இறக்கைகள் இருக்கும், சுத்தும் பாருங்க. அந்த சுத்துற அதுல தான் என்னது, அது மேலே எழும்பி பயணம் செய்ய சென்ற இடத்தை, நாம் நினைத்த இடத்தை அடைய முடிகிறது. மேலே பாருங்க, ஃபேன் சுத்திட்டு இருக்குது, அது காற்று மட்டும் தான் கொடுக்கும், அது ஒரு சின்ன இது. ஆனால் ஹெலிகாப்டர் அவ்வளோ வெயிட்டை தூக்கி கொண்டு பல மைல் தூரத்திற்கு உயரத்திற்கு பறந்து செல்லும் பொழுது காற்று விசை அதிகமாக இருக்கும். அப்போ அது சுழண்டு கொண்டு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த இறக்கைகள் காற்றுல அடிச்சுட்டு பறந்துட்டு போகாம அந்த வானூர்தி மேலே இணைந்து ஒட்டி இருக்க வேண்டும், அதை பிடிச்சிருக்கணும். அப்போ அதற்காக ஒரு திருகாணி நட்டு, எம்ஆர்ஆர்என் எம்ஆர்ஆர்என் என்கின்ற ஒரு திருகாணியை, தலை சிறந்த நல்ல தரம் வாய்ந்த திருகாணியை அந்த ஹெலிகாப்டரிலே பயன்படுத்தினாங்க. அப்போ அதை வைத்து, அதாவது அதுக்கு பேரு M R R N, main rotor retaining nut. Mechanical engineer படிச்சவங்களுக்கு அது தெரியும். சுழல் விசையுடன் இணைத்து வைக்கும், சுழல் விசையுடன் இணைத்து வைக்கும் மைய திருகாணி. அப்போ இதை அமெரிக்க ராணுவ வீரர்கள் எப்படி அழைச்சாங்க அப்படின்னா, எம்ஆர்ஆர்என் திருகாணி அப்படின்னு சொல்லலை, அவங்க ஜீசஸ் நட், ஜீசஸ் நட், இயேசு திருகாணி, இயேசு கிறிஸ்து திருகாணி என்று அழைத்தார்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். மாட்டு வண்டி பார்த்துருக்கீங்களா? அந்த சக்கரத்துல அச்சு அச்சாணி அது இல்லைன்னா கலண்டு ஓடிரும். அதே போல இந்த திருகாணி எம்ஆர்ஆர்என் அந்த ரெக்கைகளை வானூர்தியோடு இணைத்து பிடிக்க வேண்டும். அதே நேரத்தில் அது சுழன்று கொண்டிருக்கும் பொழுது அவ்வளவு இணைப்போடு இருக்க வேண்டும். ஆபத்தில்லாமல் மக்கள் பயணம் செய்ய வேண்டும். அப்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த இராணுவ வீரர்களுக்குள்ள நம்பிக்கை பாருங்க, எம்ஆர்ஆர் அது அதெல்லாம் வேண்டாம், என்ன பெரிய கண்டுபிடிப்பு அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், என்ன அறிவியல் வேண்டாம், இயேசு திருகாணி, இயேசு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, மையமாக இருக்கிறார், அதனால அப்படின்னு சொல்லி அவர்கள் பயணம் செய்தார்கள். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் அந்த வானூர்தி, அந்த ஹெலிகாப்டர் ஐம்பது ஆண்டுகள் எந்த பழுது இல்லாமல், எந்த ஆபத்து இல்லாமல் இருந்ததாம். இந்த நிகழ்வு இயேசுவோடு நாம் இணைந்திருந்தால் என்ன நடக்கும் என்பதை குறிக்கிறது அன்புக்குரியவர்களே. அப்ப இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அதற்கு நான்கு படிகள். ஒன்று, ஜெபம். ஜெபம். தந்தையாகிய இறைவனோடு இயேசுவே இணைந்திருந்தார் ஜெபத்திலே. இயேசுக்கே ஜெபம் தேவைப்பட்டது. மார்க் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். மார்க் ஒன்று முப்பத்தைந்து.
இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து
ஆ, இயேசு விடியற் காலையில கருக்களில் எழுந்து நாலு மணிக்கு
தனிமையான ஓர் இடத்திற்குப் புறப்பட்டுச் சென்றார்.
தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார்.
அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்.
அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். பார்த்தீங்களா, காலையில நாலு மணிக்கு எழுந்து முதல் வேலையா இறைவனோடு வேண்டிக் கொண்டிருந்தார். எதற்காக? தனது பணியை ஆரம்பிப்பதற்கு, தனது பணியை துவங்குவதற்கு, தனது பணியை நன்றாக செய்வதற்கு ஜெபம் தேவை, என் தந்தை தேவை, என் தந்தையோடு நான் ஜெபத்தில் இருக்க வேண்டும் என்று அவர் தொடங்கினார். ஒன்று முப்பத்தி ஐந்து மார்க். அதுக்கு பிறகுதான் அவருடைய கலிலேயாவில் அவருடைய பணியையே ஆரம்பிக்கிறார். அப்போ பணியை ஆரம்பிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக ஜெபம் தேவைப்பட்டது. ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறு. லூக்கா ஐந்து பதினாறு.
அவரோ
அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்குச் சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார்.
ம். ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் ஜெபித்தார். ஏன் அப்படின்னா இது பார்க்க ஒரு மாதிரி தெரியும், ஆனா அதுக்கு முன்னக்கூட்டி நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய புதுமைகள் செய்கிறாரு. புதுமைகள் செஞ்ச உடனே மக்கள் அவரை அலமோத ஆரம்பிச்சிட்டாங்க, அலமோத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ புதுமைகள் வல்ல செயல்கள் செய்வதற்கு ஜெபம் மிக அவசியம். பேட்டரி செல்போன்ல நீங்க அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்ல, அப்ப சார்ஜ் ஏத்தணும், சார்ஜ் ஏத்தணும், அப்படின்னா தான் புதுமை அடுத்து செய்ய முடியும். அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் கொஞ்சம் ஒரு கேப், அப்போ இறைவனோடு அப்போ புதுமைகள் வல்ல செயல்கள் செய்வதற்காக ஜெபத்திலே நிலைத்திருந்தார். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று.
அந்நாட்களில் அவர் வேண்டுவதற்கான ஒரு மலைக்கு போனார்.
ஜெபம் செய்வதற்காக ஒரு மலைக்கு போனார்.
அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார்.
கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். இரவு ஃபுல்லா விடிய விடிய. ஆ.
விடிந்ததும் அவர் தம் சீடர்களை தம்மிடம் கூப்பிட்டு
ம். விடிந்ததும் அவர் தம் சீடர்களை தம்மிடம் கூப்பிட்டு பன்னிருவரை தேர்ந்தெடுக்கிறார். அடுத்து பாருங்க, பனிரெண்டு சீடர்களை தமது பணிக்கு தேர்ந்தெடுப்பதற்கு முன்னதாக ஜெபம் செய்கிறார். முக்கியமானது, அவருடைய பணிக்கு பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுக்கிறது என்பது சாதாரண காரியம் அல்ல. அப்ப நைட்டு ஜெபம் செய்து தேர்ந்தெடுக்கிறார் அவருடைய பணிக்காக. ஆயர்கள் அருட்தந்தையர்களுக்கு பணி நியமன ஆணை கொடுப்பதற்கு முன்னால் இரவு முழுவதும் ஜெபம் செய்து அந்த பணி ஆணையை அவர்கள் தயார் செய்கிறார்கள். நீ இந்த பங்குக்கு, இந்த அருட்தந்தை இந்த பங்கு, இவர் இந்த நிறுவனம், இந்த பணி, இந்த பணி, இந்த பணி. என்னது சாதாரண காரியம் அல்ல. ஜெபம் இருந்தாதான் முடியும். அதே போல நாமும் ஒரு புதிய காரியங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஜெபத்தோடு ஆரம்பிக்கிறோம். அணு அணுவுமின்றி ஆண்டவர் அவனுமின்றி எந்த அணுவும் அசையாது. ஒரு பெரிய காரியங்கள் வீட்டில் விசேஷம் நடக்குது, நம்ம ஜெபத்தோடு ஆரம்பிக்கிறோம். ஒரு ஊர்ல கோயில் கட்டுறோம், அப்போ ஜெபம், திருப்பலி, நிறைய ஜெபம் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்றீங்க. அப்போ ஒரு புதிய காரியம், ஒரு பெரிய காரியம் செய்வதற்கு ஜெபம் அவசியமாக இருக்கிறது. அப்போ ஆண்டவரோடு இணைத்திருத்தல், அதுல முதல் படி ஜெபம். ரெண்டாவது படி இறை வார்த்தையை கேட்டு நடப்பது. இறை வார்த்தையை கேட்டு நடப்பது. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
ஆனால் அவரது வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே இருக்கிறது.
அவருடைய வார்த்தைகளை கடைபிடிப்பவரிடம் கடவுளுடைய அன்பு உண்மையாக இருக்கிறது.
நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம்
நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம்.
என அதனால் அறிந்து கொள்ளலாம்.
என அதனால் அறிவோம்.
ம். அப்ப நாம கடவுளுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கணும், அதை செயல்ல காட்டணும். நடக்கும் பொழுது நாம என்ன செய்யறோம்? கடவுளோடு இணைந்திருக்கிறோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு.
கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார்.
ம். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார்.
கடவுளும் அவரோடு இணை
இதுதான் இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் நாம வாசித்தோம். அப்ப இறை வார்த்தையை, கடவுளுடைய கட்டளைகளை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை கடைபிடிக்க வேண்டும் வாழ்க்கையிலே. மூன்றாவது படி, இயேசுவோடு இணைந்திருப்பதற்கு மூன்றாவது படி அன்பு செய்வது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினாறு. ஒன்று யோவான் நான்கு பதினாறு.
கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்து கொள்வோம்,
கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம்.
ம்.
அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாயிருக்கிறார்.
கடவுள் அன்பா இருக்கிறார், கடவுள் நம்மளை அன்பு செய்கிறாருங்கிற நமக்கு தெரியுது. ஆ.
அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார்,
அப்ப அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார்.
கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார்.
அப்ப அன்பு செய்ய வேண்டும். கடவுள் மட்டுமல்ல, பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். இருபதாவது வசனம், இருபதாவது வசனம்.
கடவுளிடம்
கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு
கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு, நான் சரி நான் கடவுளை நான் அன்பு செய்யறேன்,
தம் சகோதரர்
சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். நான் கடவுளை அன்பு செய்யறேன், கோயிலுக்கு போறேன், ஆண்டவர் என் மேல அன்பா இருப்பாரு, நானும் அவர் மேல அன்பா இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம நல்லா சொல்லிக்கிடுறோம். ஆனா வீட்டுல சண்டை, பிள்ளைகளை அடிபடி, மனைவி மக்களை அடி, கணவன் மனைவியை திட்டுறது, சொந்தக்காரங்களை ஏசுறது. அப்போ அது எப்படி சகோதர சகோதரிகளை வெறுத்தல்? அப்போ கடவுளை அன்பு செய்தால் நீ உன்னுடைய சகோதர சகோதரிகளை நீ அன்பு செய்ய வேண்டும் என்ன, அதுதான் அவர் சொல்கிறார். அப்போ இறை அன்பு, பிறர் அன்பு. அன்பு செய்வதன் மூலம் நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம், ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம். அன்னை தெரசால் இறைவனை மட்டும் அன்பு செஞ்சாங்களா? நற்கருணை பெட்டிக்கிட்ட மட்டும் இருந்தாங்களா? இல்லை, மக்களை அன்பு செய், மக்கள்ல இறைவனை பார்த்தார்கள். நோயாளிகள், துரத்தி விட்டவர்கள், வீட்டை விட்டு துரத்தி விட்டவர்கள், கேட்பாரற்று கிடந்தவர்கள், அனாதை பிள்ளைகள், இவர்களை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவர்களில் இயேசுவை பார்த்தார், அன்பு செய்தார். அப்ப அதுதான் ஆண்டவரோடு இணைந்திருந்தார் அன்னை தெரசா. நான்காவது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
இயேசுவை இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார்.
இயேசுதான் இறைவனுடைய மகன், கடவுளுடைய மகன் என்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். சரி, அப்போ ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கிறது இந்த நான்கு படிநிலைகளை பார்த்தோம். இதெல்லாம் ஜெபம், ரெண்டாவது இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது, மூன்றாவது அன்பு செய்வது, நான்காவது இயேசுதான் கடவுளுடைய மகன் என்று நாம் அறிக்கையிடுவது. சரி, கடவுளினுடைய உடனிருப்பை நாம் இப்பொழுது சிந்திக்கிறோம். கடவுளுடைய உடனிருப்பு, அவருடைய பிரசன்ஸ், அவருடைய பிரசன்னம் யோவான் நற்செய்தியில மட்டும் ஏழு முறை வருகிறது. நானே என்று வருகிறது. நானே நானேங்கிறது ஒரு தற்பெருமைக்காக அல்ல, அவருடைய ஒரு உடனிருப்பை குறிக்கிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். யோவான் ஆறு முப்பத்தி ஐந்துல பார்க்கிறோம், வாழ்வு தரும் உணவு நானே, வாழ்வு தரும் உணவு நானே. யோவான் எட்டு பனிரெண்டு, உலகின் ஒளி நானே. யோவான் பத்து ஒன்பது, நானே வாயில். யோவான் பத்து ரெண்டு, நல்ல ஆயன் நானே. யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. யோவான் பதினான்கு ஆறு, நானே வழியும் உண்மையும் வாழ்வும். யோவான் பதினைந்து ஒன்று, இன்னைக்கு நற்செய்தியில உண்மையான திராட்சை கொடி நானே. இப்ப பாருங்க, இதை விட வேற என்ன வேணும்? இதை விட வேற என்ன வேணும்? ஆண்டவர் நமக்கு எல்லாமும் எல்லாமா இருக்கிறார், நமது அருகிலே இருக்கிறார், நம்ம உடன் இருக்கிறார். நான் அவரோடு இருக்கிறேனா? ஆண்டவர் என்னுடன் இருக்கிறார், நான் அவரோடு இணைந்திருக்கிறேனா? சரி, இந்த நற்செய்தியில நாம வாசித்தோம் திராட்சை கொடி. திராட்சை கொடி வச்சு ஏன் உ-, உவமையாக சொன்னார்? விதைப்பவர் உவமை ஆண்டவர் சொன்னாரு. அப்ப அங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை அப்ப திராட்சை கொடியை சொன்னா திராட்சை கொடி அங்க அதிகமாக இருந்திருக்கணும், அப்படிதானே? இஸ்ரேல் நாட்டுல, கானா நாட்டுல குறிப்பாக திராட்சை அதிகமாக இருந்தது. இஸ்ரேல் மக்கள் நாடோடிகளாக இருந்தாங்க. அவங்க கடைசியில பாலும் தேனும் பனியும் கானா நாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். இணைச்சட்டம் எட்டாம் அதிகாரம், இணைச்சட்டம் எட்டாம் அதிகாரம் ஏழு எட்டு,
ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை வளமிகு நாட்டுக்கு அழைத்து செல்கிறார்.
வளமிகு நாட்டிற்கு அழைத்து செல்கிறார்.
அந்த நாடு பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் பாய்கின்ற ஆறுகளையும்
ம். மலைகளிலும் பள்ளத்தாக்கில் பாய்கின்ற ஆறுகள் பாய்ந்தாலும் அந்த இடம் நல்லா இருக்கும், வளமையான இடம். ஆ.
ஊற்றுகளையும் ஏரிகளையும் கொண்டது.
ஊற்றுகள், ஏரிகள், அப்பா எவ்வளவு பிரமாதமான ஒரு இடத்துக்கு ஆண்டவர் அழைச்சிட்டு போயிருக்கார். ஆ.
கோதுமை, திராட்சை.
அங்க என்னெல்லாம் இருக்கு பாருங்க, கோதுமை, திராட்சை, திராட்சை கொடி அங்க அதிகமாக இருக்கிறது, இன்னும் நிறைய இருக்கிறது. அப்போ திராட்சை செடி, திராட்சை பயிரிடுதல் என்பது இஸ்ரேல் மக்களுடைய பிரதான தொழில். ஆடு மாடுகளாக இருந்தார்கள். ஆனால் கானான் நாட்டில் வந்த பிறகு சொந்த இடம் கிடைக்கிறது, எனவே திராட்சை பயிரிடுகிறார்கள். அப்ப அதனால அதை வச்சு உவமையாக சொல்லுகிறார். அப்ப அந்த திராட்சை கொடி இன்னும் இஸ்ரேல் மக்கள் தான் திராட்சை கொடி என்று உருவகமாக விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் தான் திராட்சை கொடி என்று. ஓசே பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஓசே பத்து ஒன்று, ஓசே பத்து ஒன்று.
இஸ்ரவேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி,
இஸ்ரேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி மிகுதியான கனிகளை கொடுக்குமா?
அது மிகுதியான கனிகளை தனக்கு.
அப்போ இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் இனம் திராட்சை கொடிக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அதை அப்படியே வச்சுக்கிடுங்க, அடுத்து பிறகு வாசிக்கணும் அதனுடைய ரெண்டாவது பகுதியை. திருப்பாடல் எண்பது எட்டு, திருப்பாடல் எண்பது எட்டு.
எகிப்தினின்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தேன்.
எகிப்திலிருந்து திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தேன், வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதை நட்டு வைத்தேன்.
வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதை நட்டு வைத்தேன்.
அப்ப எகிப்துல மக்கள் அடிமைகளாக இருந்து இருந்து அவங்களை ஒரு திராட்சை செடி போல கொண்டு வரார். கானான் நாட்டுல குடியமர்த்துறார். மற்ற எல்லாத்தையும் விரட்டிட்டு அவங்களுக்குன்னு ஒரு சொந்த நாடை கொடுக்கிறார். இஸ்ரேல் மக்கள் திராட்சை கொடியாக உருவகிக்கப்படுகிறார்கள். எசாயா இருபத்தி ஏழு இரண்டு மூன்று, எசாயா இருபத்தி ஏழு இரண்டு மூன்று.
அந்நாளில் ஒரு கனிமிகு திராட்சை தோட்டம் இருக்கும், அதை பற்றி பாடுங்கள்.
அந்நாளில் ஒரு கனிமிகு திராட்சை.
கனி மிகுந்த திராட்சை தோட்டம் இருக்கும், அதை பற்றி.
ஆண்டவராகிய நானே
ஆ
ஆண்டவராகிய நானே அதன் பாதுகாவலர்.
ஆண்டவராகிய நானே அதன் பாதுகாவலர். நான் தான் விவசாயி, நான் தான் பயிரிட்டேன் திராட்சை கொடியை. அப்படின்னா இஸ்ரேல் மக்களை நான் தான் உருவாக்கினேன், வளர்த்தேன், பாதுகாத்தேன். ஆ.
இடையறாது அதற்கு நானே நீர் பாய்ச்சுகின்றேன்.
இடையறாது விடாம நீர் பாய்ச்சினேன். அப்ப அந்த மக்களுக்கு விடாம நான் உணவு கொடுத்தேன். ஆ.
எவரும் அதற்கு தீங்கை விளைவிக்காதவாறு இரவும் பகலும் அதற்கு காவலாய் இருக்கின்றேன்.
ம். அந்த திராட்சை கொடிக்கு யாருமே தொந்தரவு பண்ணாதபடி தீங்கு இழைக்காதவர். பறவைகள் வரலாம், விலங்குகள் வரலாம், மற்றவங்கள் மனுஷர்கள் வந்து இடைஞ்சல் பண்ணி அதை பழி பறிச்சுட்டு போயிடலாம். நம்ம இடத்துல திராட்சை தோட்டம் இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம விடுவோமா? அப்ப அதை ஒருத்தர் உட்கார்ந்து பாதுகாக்கணும், அப்படிதானே? அப்ப ஆண்டவர் அப்படி அதே போல இஸ்ரேல் மக்கள் மக்கள் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் வரும், விலங்குகளுடைய தாக்கம் இருக்கும், மனிதர்கள் மனிதர்களை அடிக்கலாம். அப்ப இஸ்ரேல் மக்களை அப்படி ஒரு திராட்சை கொடி போல உட்கார்ந்து பாதுகாக்கிறார். ரவும் பகல் முழிச்சிருந்து அவர்கள் தேவையை நிறைவு செய்து அவர்கள் எதிரியிடமிருந்து பாதுகாக்கிறார். ஆ தொடர்ந்து
சினம் என்னிடமும் இல்லை.
ஆ சரி. அப்ப அப்படி இஸ்ரேல் மக்கள் திராட்சை கொடியாக உருவாக்கப்பட்டு கடவுள்தான் அதை நட்டு வளர்ப்பவராக இருந்து பேணி பாதுகாப்பவராக காவலாளியாக இருந்து சிறப்பிப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இப்படிப்பட்ட இந்த இஸ்ரேல் மக்கள் இப்படி வளர்த்த அந்த திராட்சை செடி காட்டு செடி போல தரங்கட்ட கெட்டு போன செடியா மாறினா அதை வளர்த்த ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு நல்லா எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதன் பிறகு அந்த பிள்ளை உங்களை விட்டு, பெற்றோரை விட்டு, தாயை விட்டு, தந்தை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது என்ன, தந்தை வேண்டாம் தாய் வேண்டாம், நீங்களாம் என்ன தகப்பனா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே போலதான் ஆண்டவருக்கு இருந்துச்சு. பாருங்க, எரேமியா ரெண்டு இருபத்தி ஒன்று, எரேமியா ரெண்டு இருபத்தி ஒன்று.
முற்றிலும் நல்ல கிளையின்றி உயர் இன திராட்சை செடியாய் உன்னை நட்டு வைத்தேன்.
ம். நல்ல உயர் இன, நல்ல ஹைபிரிட் திராட்சை செடியாக உன்னை நான் நட்டு வைத்தேன்.
நீ கெட்டுப்போய் தரங்கெட்ட தரங்கெட்ட காட்டு திராட்சை காட்டு திராட்சை செடியாய்
நீ கெட்டு போய் தரம் கெட்ட காட்டு திராட்சை செடியாக மாறிவிட்டாயே.
ம், ஆண்டவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறது. நான் உன்னை எப்படி வளர்த்தேன் என் பிள்ளை, ஆனா நீ இப்படி கெட்டு போயிட்டியேடா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா திட்டுறாங்க. ஆனா பிள்ளைகள் அதற்கு எதிர்வினை கொடுக்கிறது, அதை ஏற்றுக்கொள்றது இல்லை. என்ன நீ என்ன என்ன திட்டுறது அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவையே ஏத்து பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அப்பா அம்மாவையே கொலை செய்கிறார்கள். காதலுக்கு இடைஞ்சலாக இருக்கிறாள் தாய் அப்படின்னு சொல்லிட்டு தாயை கொன்ற மகன் மகன் அவனுடைய அத்தை பையனை சொந்த சொந்தத்தில் உள்ள இரத்த உறவு ம-, மகளை க-, காதலிக்கிறான், அத்தை ப-, மகளை காதலிக்கிறான். அம்மாவும் அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவன் அம்மாவையே கொலை பண்றான், காதலுக்கு இடைஞ்சலாக இருக்கிறான் நமது தாய் அப்படின்னு சொல்லி கொலை செய்கிறார். இது திருச்சி பக்கத்துல தான் நடந்துச்சு போன வாரம். அதே போல சொத்துக்காக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவையே கொல்றான், அடிக்கிறான், அடிச்சு கொல்றான், எனக்கு சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, அப்போ பணம் சொத்து இதுதான் இருக்கிறது, பாசம் இல்லை. அதே போல இன்று வரக்கூடிய இந்த அருமையா ஃபேஸ்புக்கு இந்த இதுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காதல் நட்பு அதுதான் இருக்குது. அம்மா அப்பா இத்தனை வருஷம் உன்னை பெத்து வளர்த்து வளர்த்து விட்டாங்களா, அந்த அன்பு பாசம் தெரியல. புதுசாக வந்த காதலி தான் உன் கண் முன்னால் நிற்கிற, அதுக்கு இடைஞ்சலா இருக்கிற உன்னை நான் அடிப்பேன். அப்போ பாருங்க, அப்போ அந்த பெற்றோர்களை எப்படி இன்னைக்கு பிள்ளைகள் எதிராக சென்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அருமையாக ஒரு திராட்சை கொடி போல உங்களை வளர்த்தாங்க, நாம் அதை நினைக்கிறது இல்லை. பிள்ளைகள் பெற்றோர்களுடைய தியாகத்தை நினைப்பதில்லை. அப்பா உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்றாங்க அதை நாம நினைக்கிறது இல்லை. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாங்க அதை நாம நினைக்கிறது இல்லை. நாம் எதிராக மாறுகிறோம், நம்பிக்கை துரோகம் செய்ய. அதே போலதான் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்து மாறினார்கள். ஓசையா பத்து ஒன்றாம் அதிகா பத்தாம் அதிகாரம் ஒன்று ஆ ரெண்டாவது பகுதி,
இஸ்ரயேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி
ரெண்டாவது பகுதி. ஆ.
எவ்வளவு மிகுதியாய் கனிகளை
எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ ஆ, பலிபீடங்களை அமைத்தது.
அவ்வளவு மிகுதியாய் பலிபீடங்களை அமைத்தது.
ஆ.
எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ
எவ்வளவு செழிப்புடன் நாடு செழிப்புட்டதோ ஆ, சிலை தூண்கள் சிறப்பு பெற்றது.
அதற்கு இணையாய் சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன.
பாருங்க, சிலை வழிபாட்டு சென்றார்கள், என்னை மறந்தார்கள், நான் தான் உங்களை மீட்டு அந்த ஆண்டவரை விட்டுவிட்டு பொய் தெய்வம் போலி தெய்வத்திற்கு தூபம் காட்டி ஆண்டவரை விட்டு பிரிந்தார். அப்ப எப்படி இருக்கும் ஆண்டவருக்கு? எசேக்கியேல் பதினைந்தாம் அதிகாரம், எசேக்கியேல் பதினைந்தாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு.
ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்.
அப்ப ஆண்டவர் கூறுறார், நீ இப்படி எனக்கு துரோகம் செஞ்சுட்ட. ஆ.
காட்டுத் தாவரங்களுள் ஒன்றான திராட்சைக் கொடியை நான் நெருப்புக்கு இரையாக அளித்து
ம். அப்ப திராட்சை கொடி நீ பலன் தரல, நீ என்னை விட்டு போயிட்ட, நீ தரங்கட்ட இதை கொடுக்குற, அதனால நான் உன்னை எரிச்சிருவேன், தண்டனை. ஆ.
எருசலேமில் வாழ்வோரையும் கையளிப்பேன்.
ம்.
என் முகத்தை அவர்களுக்கு எதிராக திருப்புவேன்.
என் முகத்தை உங்களுக்கு எதிராக திருப்பிக் கொள்வேன்.
அவர்கள் நெருப்பிலிருந்து தப்பிச் சென்றாலும் நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும்.
தப்பிச் சென்றாலும் சுட்டெரி நெருப்பு விடாது. அப்ப எனக்கு துரோகம் செஞ்சதுனால அப்ப ஆண்டவர் கடைசி எட்டாவது வசனம் பார்க்கிறாரு, நீங்கள் எனக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்கள், அதனால உங்களுக்கு தண்டனை என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ திராட்சை செடி போல் அருமையாக பெற்று வளர்த்த அந்த இஸ்ரேல் மக்கள் அவருக்கு எதிராக வேற்று தெய்வத்தை நாடி சென்றார்கள். சிலை வழிபாட்டை, பலிபீடங்களை கட்டி உண்மையான யாவை இறைவனை மறந்தார்கள். அப்ப ஆண்டவருக்கு மனவேதனையை அளித்தது. அப்ப திராட்சை கொடி அந்த கிளைகளோ கிளைகள் கொடியோடு இணைந்திருக்க வேண்டும். அப்ப இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். ஆனா அவரை விட்டு சென்றார்கள், அழிவுதான். அப்ப ஆண்டவரோடு நாம இணைஞ்சிருந்தோம்னா நமக்கு கனிகள், நம்முடைய வாழ்க்கை முழு வளர்ச்சியுற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆண்டவரோடு இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம எரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம வேஸ்டாக, குப்பை தொட்டியாக, கழிவு பொருளாக, ஒன்றுக்கும் உதவாக்கரையாக நாம் மாறிவிடுவோம். With God I am hero. ஆண்டவரோடு நாம் இருக்கும் பொழுது நான் ஒரு பலசாலி, நான் எல்லாம் நிறைந்தவன், எல்லாம் வல்லவன். ஆனால் without God I am zero, zero. ஆண்டவரோடு நான் இல்லை, அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன்னா நான் ஒண்ணும் இல்லை, ஒண்ணுக்கு உதவாத ஒரு குப்பை. எனவே அன்புக்குரியவர்களை நாம் சிந்திப்போம். ஹீரோவா ஜீரோவா? ஆமென்.